வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற 17 மற்றும் 18 ஆகிய தேதிகளில் வாரணாசி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தையூரில் தொழிலாளர்களுக்கு உதவித்தொகையுடன் திறன் பயிற்சி வழங்குவதற்கான திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறையின் பயன்பாட்டிற்காக 63 கோடி ரூபாய் மதிப்பிலான ஊர்திகளை கொடியசைத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் தோனி அவர்கள் தொடர்ந்த அவமதிப்பு வழக்கில் IPL அதிகாரிக்கு 15 நாட்கள் சிறை தண்டனை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. TNPSC Group 2 2A முதன்மை தேர்வு முடிவுகள் விரைவில் வெளியாகும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். மிக்ஸாம் புயலால் ஏற்பட்ட பாதிப்பு காரணமாக சென்னை மாநகராட்சி பகுதியில் வெள்ள மீட்புப் பணியில் ஈடுபடுவதற்கு 968 கோடி ரூபாய் ஒதுக்கும்படி சென்னை மாநகராட்சி சார்பில் தமிழ்நாடு அரசிற்கு அறிக்கை அளிக்கப்பட்டுள்ளது. சபரிமலை சீசனை முன்னிட்டு தாம்பரத்திலிருந்து கொல்லத்திற்கு நாளை சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூரில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற தர்காவில் கந்தூரி விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. எண்ணூரில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எண்ணெய் கழிவுகளை அகற்றும் பணியை நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். மிக்ஸாம் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 6000 ரூபாய் நிவாரணம் வழங்கும் பணியை வருகின்ற 17ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் தொடங்கி வைக்க உள்ளார். காரைக்கால் மாவட்டத்தில் இன்று மக்கள் குறைகேட்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களோடு முதல்வர் திட்டத்தை தொடங்கி வைப்பதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற 18ஆம் தேதி கோவை வருகை தர உள்ளார். திமுக எம்பி கனிமொழி உட்பட 15 எதிர்க்கட்சி எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டது ஜனநாயகத்திற்கு விரோதமானது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் பொது நிவாரண நிதிக்காக நடிகர் சூரிய அவர்கள் 10 லட்சம் ரூபாய் நிவாரணத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் வழங்கினார். தமிழ்நாடு அரசு மிக்ஸாம் புயலால் ஏற்பட்ட பெருமழையினை எதிர்கொண்டு மேற்கொண்ட நிவாரணப் பணிகள் அனைத்தும் மிகுந்த பாராட்டுக்குரியவை என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடன் தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் ஒன்றிய குழுவின் தலைவர் குணால் சத்யாத்ரி அவர்கள் தெரிவித்துள்ளார். மிக்ஸாம் புயலால் பாதிக்கப்பட்ட சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் கடன் தொகையினை திருப்பி செலுத்தும் கால அட்டவணையை 3 மாதங்களுக்கு தளர்த்த கோரி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். திருத்தணி முருகன் கோவிலின் மலைப்பாதையில் ஏற்பட்டுள்ள மண் சரிவு மற்றும் தடுப்பு சுவர் சீரமைப்பு பணிகளை 7 நாட்களுக்குள் முடிக்க வேண்டும் என இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் உத்தரவிட்டுள்ளார். VIT பல்கலைக்கழகம் வழங்கும் இந்து தமிழ் திசை நாளைய விஞ்ஞானி 2023 அறிவியல் திருவிழா மாணவர்கள் பதிவு செய்து கொள்ள இன்று கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டிஎன்பிஎஸ்சியில் காலியாக உள்ள தலைவர், உறுப்பினர் பணியிடங்களை தமிழக அரசு நிரப்ப வேண்டும் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். நாடு முழுவதும் உள்ள சைனிக் பள்ளிகளில் 6 மற்றும் 9ஆம் வகுப்பில் சேர நடத்தப்படும் அகில இந்திய சைனிக் பள்ளிகளுக்கான நுழைவுத் தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கு நாளை கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சென்னை உட்பட 4 மாவட்டங்களில் அக்டோபர் மாத கணக்கீட்டின்படி மின்கட்டணம் வசூல் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தில்லியில் புதிதாக 500 மின்சார பேருந்துகளின் இயக்கத்தை துவங்கி வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்றத்தின் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டு புதிய விதிமுறைகள் அமல்படுத்தப்பட்டுள்ளன. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் கோரிக்கையை ஏற்று கேரளாவின் தமிழ்நாட்டு ஐயப்ப பக்தர்களுக்கு அடிப்படை வசதிகளும் பாதுகாப்பும் செய்து கொடுக்கப்படும் என்று கேரள தலைமை செயலாளர் உறுதியளித்துள்ளார். 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 46,640 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 80 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.